அன்பானவர்களே, இந்த புத்தகம் பேர் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தெரியுமா? தேனி எஸ். மாரியப்பன் அவர்கள் எழுதிய புத்தகம் விஜயா பதிப்பகத்தில் கிடைக்கும். ரெண்டாவது இன்னொரு விஷயம், என்னதான் வந்து சாட் ஜிபிடினாலும் சரி, என்னதான் வந்து டீப் சீக்கினாலும் சரி, ஓப்பன் ஐயா இருந்தாலும் சரி, எவ்வளவோ விக்கிபீடியா அது லொட்டு லோசுக்கு லட்சம் சைட்ஸ் அந்த மாதிரி இருக்குது. என்னதான் போனாலும் சில விஷயங்கள் நீங்கள் தேடினால் கிடைக்காது. அதெல்லாம் ப்ரோக்ராம் செய்யப்பட்டது. ஆமாம், இப்போ ஆமாம், சாட் ஜிபிடியில் போயிட்டு திமுக கட்சி இல்லைன்னா முக தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் பினாமிகள் எத்தனை பேருன்னா அது சொல்லுமா? சொல்லுங்கள். திமுக ஆட்சியில், திமுக கட்சியில் லட்சக்கணக்கான பேர்கள் வந்து பினாமிகள், எல்லோருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஆனால் யார்கள் அவர்கள் யார் என்று தெரியுமா? பேர் தெரியுமா? ஊர் தெரியுமா? விலாசம் தெரியுமா? அட்ரஸ் தெரியுமா? பேங்க்கில் போய் கேட்டால் கொடுப்பானா? கொடுக்க மாட்டான். ஆனால் சரி, ஏதோ பெரிய சாட் ஜிபிடி இல்லை, டீப் சீக்கு இல்லை, ஓப்பன் ஐ இல்லை, நாப்பா என்ன what is it AI, artificial intelligence என்ன சொல்லுமா? திமுக கட்சியில் உள்ள பினாமிகள் பேரை சொல்லுமா? அதிமுக கட்சியில் உள்ள பினாமிகள் பேரெல்லாம் சொல்லுமா? சுவிஸ் பேங்க்கில் எவன்லாம் அக்கௌண்ட் வச்சுருக்கான் எல்லாரும் பேரும் சொல்லுமா? துபாயில் ஒரு மிகப்பெரிய மோசமான ஒரு பேங்க் இருக்குது. ஆமாம், ஆதார் கார்டு, ஐடி ப்ரூஃப், எந்த ப்ரூஃபுமே வேணாம். யார் தாலியை நீ அறுத்தாலும் சரி, இல்லை இந்த உலகத்தையே நாசம் பண்ணாலும் சரி, பணத்தை மட்டும் கொண்டு வந்து பேங்க்கில் டெபாசிட் பண்ணு போ. நீ யார் என்ன ஏது கேட்க மாட்டேன். துபாயில் அப்படி ஒரு பேங்க் இருக்குது. சொல்லுமா? சாட் ஜிபிடி சொல்லுமா? இவர்கள் யார் என்று சொல்லுமா? ஆனால் அட்லீஸ்ட் நம்ம செந்தில் பாலாஜி அவங்க தம்பி அசோக் அவரையாவது கண்டுபிடித்து சொல்லுமா எங்கே இருக்கிறாருன்னு? சொல்லாது. சரி, ஓகே, இங்கே பாருங்கள், ஒரு அருமையான ஒரு விஷயம். அது இப்போது கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் நான் பேசியது வேறு, இப்போ சொல்ல போது வேறு. அதுக்கும் இதுக்கும் முடிச்சு போடக்கூடாது. நம்மால் போடுவான், நம்மால் சூப்பராக போடுவான். ஏன் முடிச்சு போடுவா? குடியார பையன் தானே, 1.75 கோடி குடியார பயலுக்கு அப்புறம் முடிச்சு போடாமல் என்ன போடுவான்? எல்லாம் போடுவான். ஆமாம், ஆனால் பொண்டாட்டிக்கு 3 முடிச்சு போடுறான். அதே ராத்திரி மேட்ரு முடிச்சுட்டு காலங்காலத்தெல்லாம் அறுத்து போட்டுட்டு போகிறான். போடாடே. சரி, அது அவனது ஜனநாயக உரிமை. எது? அது அவனது ஜனநாயக உரிமை. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்க ஜனாதிபதி வில்லியம் ஹோவர்டு டாஃப்ட், அமெரிக்க ஜனாதிபதி வில்லியம் ஹோவர்டு டாஃப்ட் ஒரு தடவை தனது குடும்பத்தாரோடு, ஃபேமிலியோடு என்ன பண்ணுறாரு, ஒரு ஹோட்டலுக்கு சாப்பிட்றதுக்கு போகிறாரு. அப்படி போன இடத்துல வந்து தன்னுடைய இளைய மகன், சின்ன பையன், என்ன பண்ணுறான், தரக்குறைவாக, ஆமாம், இளைய மகன் குமாரன் அவரை பற்றி மரியாதை குறைவாக பேசிவிட்டார். ஹோட்டலில் பப்ளிக் பிளேஸில் நிறைய பேர் சாப்பிட்டுட்டு இருக்கிற ஒரு இடத்துல வந்து அவர் ஒரு ஜனாதிபதி. அந்த இடத்துல வந்து என்னதான் குடும்ப என்னதான் பிள்ளையாக இருந்தாலும் பப்ளிக் பிளேஸில் அந்த மாதிரி மரியாதை குறைவாக பேசும்பொழுது எல்லோரும் பார்ப்பாங்க தானே. அப்படி பார்த்தவர்கள் சிலர் வந்து உடனே டக்குன்னு என்ன பண்ணுறாங்க, ஆமாம் ஆமாம், அனைவரும் திகைத்து போய் ஜனாதிபதியை பார்த்து நல்லா திகைச்சு போகிறாங்க. என்னடா அந்த பையன் இந்த மாதிரி பேசுதே, ஒரு ஜனாதிபதி, அதுவும் அமெரிக்க ஜனாதிபதி என்பது யார், பேர்பட்டவர் அவர், அவரை போய் அப்படி பேச முடியுமா?
அமெரிக்காவில் அமெரிக்க ஜனாதிபதி தான் எல்லாமே. அந்த ஜனாதிபதிக்காக எல்லாரும் உயிரை விடுவான். அப்படிப்பட்ட ஒரு ஜனாதிபதியை மரியாதை குறைவாக ஹோட்டலில் தான் அதான் பிள்ளையாக இருந்தால் கூட மகனாக இருந்தால் கூட பேசிட்டா சும்மா இருப்பாங்களா? ஸோ இந்த மாதிரி பேசுகிற உடனே அப்படியே எல்லோரும் திகைத்து போகிறார்கள். அப்படியே வெறிச்சு வெறிச்சு பார்க்குறான், எங்கே பார்க்குறான், அப்படி பார்க்குறான், இப்படி பார்க்குறான், எங்கே பார்க்குறான், மேலே பார்க்குறான், கீழே பார்க்குறான், அவரை பார்க்குறான், அப்புறம் அவர் பொண்டாட்டியை பார்க்குறான். யார் ஜனாதிபதி இருக்கிறார் இல்லையா, யார் நம்ம வில்லியம் ஹோவர்டு டாஃப்ட் அவருடைய மனைவியை பார்த்துட்டு கேட்குறாங்க. என்னன்னு கேட்குறாங்க. அவரது மனைவி மகனை, அம்மா என்ன உங்கள் மனைவி வந்து அந்த உங்கள் பிள்ளைய கண்டுக்காதா அப்படி சொல்லிட்டு கேட்குறாங்க. யாரை பார்த்துட்டு? ஜனாதிபதியை பார்த்துட்டு, என்னங்க உங்கள் மனைவி சும்மாவே இருக்கிறாங்க, உங்கள் பிள்ளைய கண்டிக்க மாட்டாங்களா, இப்படி பேசுகிறாங்க, மரியாதை குறைவாக பேசுகிறாங்க, அதுவும் ஹோட்டலில் பேசுகிறாங்க, அதுவும் எங்களை மாதிரி மக்கள், உங்களை தெய்வமாக நினைக்கிற மக்கள் நாங்கள் எங்கே எதிர்க்கிற இப்படி மரியாதை குறைவாக பேசுகிறாரே உங்கள் மகன், அதை உங்கள் மனைவி கண்டிக்க மாட்டாங்களா அப்படின்ற மாதிரி மக்கள் வந்து கொந்தளிக்கிறாங்க. அப்போ வந்து ஜனாதிபதி சொல்கிறாரு, எவ்வளோ அழகாக சொல்கிறாரு பாருங்களேன். அதாவது அவன் என்னை அவனது அப்பா என்ற முறையில் அவமரியாதையாக பேசியிருந்தால் கண்டிக்கப்பட வேண்டியதுதான். எப்படி அவன் என்ன ஏன் ஆனால் அவன் என்னை மீன்ஸ் அவரை அப்பா என்ற தொனியில் மரியாதை குறைவாக பேசியிருந்தால் கண்டிக்க வேண்டியதுதான். ஒரு நல்ல தகப்பன் தன்னுடைய குடும்பத்தையும் தன்னுடைய பிள்ளைகளையும் கண்டிக்க வேண்டும், தண்டிக்க வேண்டும் என்று பைபிள் சொல்கிறது. இப்போ ஒரு நல்ல தகப்பன் தன்னுடைய பிள்ளைகளை கண்டுகொள்ளாமல், கண்டிக்காமல், தண்டிக்காமல் விட்டு விட்டால் அது நாதாரி ஆகிடும், தேச துரோகி ஆகிடும், உலக பாவ கொடூரனாக மாறி போயிடும், இப்படி போயிடும். அதனால ஒரு தந்தையானவன் குடும்பத்தில் உள்ள நபர்களை தன் பிளட் சர்க்குலேஷன், ஆமாம், அந்த சர்க்கிளில் உள்ளவங்களை கண்டிக்கணும் பைபிள் சொல்லுது. அதை அவங்க பைபிள் படி வாழறவர்கள் தானே. ஸோ அப்போ அவர் என்ன சொல்கிறாரு, அவன் ஏன் என்ன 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 ஒரு தந்தை, நான் ஒரு தந்தை என்ற ஒரு அடிப்படையில் அவன் என்னை தப்பாக பேசுதான், அவன் மூஞ்சி மேலே நாலு அடி அடிக்கலாம், கண்டிக்க வேண்டியது தான், கரெக்டு தான், அது எந்த ஒரு தப்பும் இல்லை. ஆனால் அவன் எப்படி பேசுவான்? ஆமாம், ஆனால் நல்ல கவனிங்க, ஆனால் இந்த நாட்டின் ஜனாதிபதி என்ற முறையில் பேசியிருந்தால் அது அவனது ஜனநாயக உரிமை. <laughs> What beautiful வரிங்க இது, what a beautiful dialogue. அவன் இந்த நாட்டின் ஜனாதிபதினா என்ற அடிப்படையில் அவன் பேசியிருந்தால் அது ஜனநாயக உரிமை. ஜனநாயகம் தானே, மக்களாட்சி தானே, டெமோக்ரஸி தானேங்க. அப்பா அவனுக்கு அது அந்த உரிமை இருக்கிறது. அவன் ஒரு ஜனாதிபதி என்ற முறையில் நான் தவறு செய்திருப்பேன், இல்லை எதையோ ஒன்று சொல்லியிருப்பேன், அப்படிப்பட்ட ஒரு அடிப்படையில் அவன் மரியாதை குறைவாக பேசியிருந்தால் அது அவனுடைய ஜனநாயக உரிமை. இவ்வளோ அற்புதமான ஒரு விஷயம். ஏன் நம் நாடுகளில் அது இல்லை?
ஏயா, உன் காசு என் காசு, உன் வரி என் வரி, உன் ரத்தம் என் ரத்தம். அட்டைப்பூச்சியா மூட்டைப்பூச்சியா உறிஞ்சி குடிக்கிறாங்க எல்லா அரசியல்வாதியும் அதிகாரிகளும் அரசு துறையில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் சம்பளம் கொடுக்குற முதலாளியா நாம். இல்லைன்னா என் போலீஸ்காரர் இருக்கிறாரா? பஸ்ஸு ஓட்டுறவன் கவர்மெண்ட்டில் பஸ் ஓட்ட முடியுமா? கவர்மெண்ட் ஸ்கூலில் டீச்சராக தான் வாழ முடியுமா? கவர்மெண்ட்டுனாவே அதில் கழுதை மேய்க்கிறவனுக்கு கூட சம்பளம் கொடுக்குறவன் நம்ம தான் முதலாளி. அப்போ நம்ம யாரை வேணாலும் கேள்வி கேட்கலாம். மந்திரியை கேட்கலாம், ஜனாதிபதியை கேட்கலாம், பிரதம மந்திரியை கேட்கலாம், முதல் அமைச்சரை கேட்கலாம், யாரை வேணால் எந்த கேள்வி வேணால் கேட்கலாம். ஏன்னா ஜனநாயக நாடு. ஜனநாயக நாட்டில் ஜனாதிபதியை முதல்ல அமெரிக்காவில் தான் வந்து ஜனநாயகம் பிறந்தது. 200 வருடங்களுக்கு முன்பு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஜனநாயகம் எங்கே உதித்தது? அமெரிக்காவில் தான் உதித்தது. அப்புறம் தான் இங்கே, அப்புறம் இப்போ தான் இப்போ இங்கெல்லாம் வந்திருந்தது, வந்திருக்கு. அது வேண்டாம், ரொம்ப பழைய கதைக்கு போகாதீங்க. அப்புறம் நான் அது போயிடுச்சு. இப்போ 7 நிமிஷம் போயிடுச்சு. 2 நிமிஷத்தில் முடிக்கணும்னு நினைக்கிறேன், 7 நிமிஷம் 10 நிமிஷம் ஆகிடுதுங்க. என்னங்க பண்ணி தொலைகிறது? இல்லை, இது இந்த பெரிய வியாதி ஆயிடுச்சுங்க எனக்கு. இதை பேச ஆரம்பித்தா அப்படியே லொட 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 லொடன்னு விட்டா நாளைக்கு காலையில் வரைக்கும் பேசிக்கின்னு இருப்பேன். பெரிய நோய், டிசீஸ். இந்த டிசீஸ் எங்கிட்ட எப்போ போகும்னு எனக்கு தெரியல. சரி, விட்ருங்க. ஸோ ஜனநாயக நாடு, டெமோக்ரஸி, that is what. கேள்வி கேட்க வேண்டும். ஏன் என்ற கேள்வி இங்கு கேட்காமல் வாழ்க்கை இல்லை. நான் என்ற மனிதன் வாழவே முடியாது, ஒரு நாள் வாழ முடியாது. பொய் வேகமாக போகும், உண்மை மெதுவாக ஒர்க் அவுட் பண்ணும். அதனால் இந்த ஜனநாயக நாட்டில் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் நீ கேள்வி கேட்கலாம். ஆமாம், பேச்சுரிமை உண்டு. அதை தடுப்பதற்கு எவருக்கும் உரிமை கிடையாது. ஆனால் ஏன் இந்த நாட்டில் மட்டும், தமிழ்நாட்டில் மட்டும் இளைஞர்களும் வாலிப பெண்களும் கேள்விகளையே கேட்பது இல்லை, போராட்டங்களையே நடத்துவது இல்லை? எவ்வளோ வன்முறைகள் நடக்கிறது, எவ்வளோ கலவரங்கள் நடக்கிறது, எவ்வளோ சீர்கேடுகள், எவ்வளோ அயோக்கியத்தனங்கள், எவ்வளோ முரண்பாடுகள். எந்த வாலிபனும் எந்த வாலிப பெண்ணும் கேள்வியே கேட்க மாட்றாங்க. ஒரு கண்ட கண்ட விஷயத்துக்கெல்லாம் கோயில்ன்றான், அதுன்றான், ஊர்வலன்றான், மீட்டிங்குன்றான், டிராஃபிக் ஜாமுன்றான், அடிச்சுக்கிறான், திருடுறான், கொள்ளடிக்கிறான், கூட்டம் கூட்டமாக. ஆனால் தன் மக்களுக்கு, தன் நாட்டு மக்களுக்கு, தன் இரத்த உறவுகளுக்கு கண்ணுக்கு முன்னால் மிகப்பெரிய கலவரம், மிகப்பெரிய பெத்த பொண்ணை கண் எதிர்க்க கற்பழிக்கிறான், பார்த்துக்கின்னு நின்னுக்கிறான். அதையும் பப்ளிக் பார்க்குறான், ஃபோட்டோ எடுக்கிறான், வீடியோ எடுக்கிறான், யூடியூப்பில் போட்டு காசு சம்பாதிக்கணும்னு நினைக்கிற ஒரு கேவலமான மனிதனை திருந்துங்கடாடே ப்ளீஸ். உன் கண் எதிர்க்க உன் மனைவி, உன் கண் எதிர்க்க உன் தங்கை, உன் கண் எதிர்க்க உன் அக்கா, உன் கண் எதிர்க்க உன் பாப்பா கற்பழிக்கப்படுகிறார்கள், பாலியலுக்கு உட்படுத்தப்படுகிறார்கள். நீ என்னடா மயிறு பெரிய வளர்ச்சி அடைந்த நாடு. அப்புறம் பார், உன் கண் எதிர்க்க நடக்கக்கூடிய குற்றங்களை நீ கண்டு கொள்ளாமல் இருந்தால், கடவுள் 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 நீ ஊரு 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 ஊராக போய் தேடுறிய, கடவுளை தேடாதே, நீயே கடவுளாய் மாறு. அங்கே தீர்ப்பு கொடுத்துடு. தீர்ப்புனா என்ன? கொன்னுடுறா, நீயே அந்த இடத்துல கடவுளாக மாறு. அதிகாரத்தை கையில் எடுத்துக்கிட்டான், சட்டத்தில் கையில் எடுத்துக்கிட்டான், நீ அவனாவது சொல்கிறானா அவன் கழுத்தையும் வெட்டு. யார் இங்கு வாழ்வதற்கு ரெண்டே ரெண்டு தான். ஒன்று, வல்லவனாய் இருக்க வேண்டும். இன்னொன்று, வலிமை இல்லாதன ஐயா ஏறி மிதி ஐயா மிதி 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 நல்லா மிதி நல்லா மிதி. இதோ என் பொண்டாட்டி இதோ இருக்கா, அவளையும் கூட்டிகிட்டு போய் நல்லா ம் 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 மிதி. எல்லாம் வேணாம் சொல்லிட்டேன். இயற்கை வந்து இருக்குது. நான் சொன்னேன் ஆரம்பத்துலேயே, ஃபஸ்ட்டு வீடியோவில் சொன்னேன், உலகம் பூரா பயங்கரமான, அதுவும் அமெரிக்காவுக்கு தொடர்ந்து ஜனவரியில இருந்து ஒவ்வொரு நாளும் மிகப்பெரிய அழிவுகள் வந்து கொண்டு இருக்கிறது. பெரிய பெரிய அழிவுகள்லாம் அமெரிக்கா சந்தித்து கொண்டு இருக்கிறது. மற்ற நாடுகள்லாம் ரொம்ப நாளாகவே பார்த்துன்னு இஸ்ரேல், இஸ்ரேல், ரஷ்யா, காசா கீசா, உக்ரைன் இது மாதிரி அவங்கெல்லாம் பாவம் ஒரு நாளைக்கு 300 பேர், 400 பேர், 500 பேர், 1000 பேர்னு போரில் அப்பாவி மக்கள் செத்து கொண்டு இருக்கிறான். இங்கே நீ வந்து ஏமாற்றி ஆட்டையை போட்டு திருடி கொண்டு இருக்கிற, கூட்டம் கூட்டமாக மீட்டிங்குன்ற பேரில் நீ வந்து நாசப்பத்துனுக்கிற. அதான் நல்லது, தயவு செஞ்சு சொல்கிறேன். ஆமாம், இந்த முறையாவது யாருக்குமே எந்த கட்சிக்காருக்குமே ஓட்டு போடாதீங்க. 2026இல் நீங்கள் தெரிஞ்சோ தெரியாமலேயோ தவறான தலைவர்களை நீங்கள் வந்து தேர்ந்தெடுத்துட்டீங்கன்னா தலைவன் உங்களை வந்துலாம் அழிக்க மாட்டான். தலைவன் அழிக்கிறது 60-70 வருஷமாக நடந்துக்கிறது. அவங்க எதையும் செய்ய மாட்டான், போக மாட்டான், வருவான், சுருட்டுவான், வச்சுப்பான், பொய் வாக்குகள் தருவான், பொய் வாக்குறுதிகள் தருவான், இதை செய்கிறன்னுவான், அதை செய்கிறன்னுவான், ஆனால் செய்ய மாட்டான். ஒன்றே ஒன்று, அவன் காலங்காலமாக சொல்கிறதையும் செய்கிறதையும் அவன் செஞ்சுக்கிட்டு இருப்பானா. இயற்கை 2026இல் மொத்த குற்றங்களுக்கும் யார் காரணம்? மக்கள் தானே காரணம். மக்களை முழுசாக விழுங்கிடும், கடலை வர வைக்கும். ஏன்னா கடலில் சுனாமி வரும்னு தெரியும். கடல் வந்து உள்ளார கடலை வந்து சென்னை கடலுக்குள்ளார போயிடும்னு எல்லாருக்கும் தெரியும். குட்டி பாப்பாவுக்கு கூட தெரியும். அங்கே போய் சமாதி கட்டி வச்சுருக்கீங்க. அண்ணாவுக்கு, எம்ஜிஆருக்கு, ஜெயலலிதாவுக்கு, கருணாநிதி கடலுக்குள்ளே போகுன்னே தெரிஞ்சு அங்கே சமாதி கட்டி வச்சுருக்கீங்களா? என்னடா உங்களுடைய அறிவும்? உலகத்தில் எங்கேயுமே பீச்சில் சமாதி எங்கேயுமே கிடையாது. இந்த ஊரில் தான் இருக்குது, தமிழ்நாட்டில் தான் இருக்குது. எங்கேயாவது கடல் கரையில் போய் சமாதி எவனா வைப்பானா? எத்தனை கோடி ரூபாய்கள், யார் வீட்டு பணம் கடலுக்குள்ளே போகிறதுக்கு போய் அங்கே கட்டி வச்சுருக்காம்பா.
உலகம் பூரா கடற்கரை ஓரங்கள் பூராவும் எல்லாம் மீன், ஆமை, கீமை, டால்ஃபின், மிக அரிய பல்லுயிர்கள், ஆழத்தில் இருக்கிற மிக அதிசயமான பல்லுயிர்கள் எல்லாமே வந்து கடற்கரை ஒதுங்குது, சாவுது. ஏன்னா உங்களுடைய கண்மூடித்தனம், உங்களுடைய அறியாமை கொஞ்சம் கூட வந்து தெளிவில்லையே. எவ்வளோ நாளைக்கு வந்து ஒரு மனிதன் கத்தி கொண்டு இருப்பான்? என்ன மாதிரி யாராவது கொஞ்சம் பேர் உலகத்தில் இருக்கிறாங்க. அதனால இன்னும் இயற்கை உலகத்தை அழிக்காமல் இருக்குது. நல்லா புரிஞ்சுக்கோ கிழ பசங்களை. நீலாம் செத்து போடுவ எப்படி பார்த்தாலும். இன்னும் என் கணக்குப்படி ஆமாம் எல்லாம் 60 70 80 90ன்னு போயிடுச்சு. ஏற்கனவே ஏகப்பட்ட நோய். அதிமுக காரங்க திமுக காரங்க நல்லா சொல்கிறேன், எல்லாம் சாவ போறீங்க. நீயே நோயில் செத்து போடுவ. அதுக்கப்புறம் அந்த கட்சியில் எவன்டா இருப்பா? சின்ன பிள்ளைங்களாம் ஒன்றும் சின்ன பிள்ளைங்க டேலண்ட்டு அறிவு சும்மா அப்படி இருக்கிறாங்க. நான் பார்க்குறேன், நிறைய பார்க்குறேன், வீடியோஸ் பார்க்குறேன், கிளிப்பிங்ஸ் பார்க்குறேன். செம்ம டேலண்ட்டாக இருக்காங்க சின்ன பிள்ளைங்க. சின்ன பிள்ளைங்கள்லாம் ஒரு நாளும் சரி உங்களுக்கெல்லாம் ஓட்டு போட மாட்டான். கிழ பசங்க அவன் செத்து போட்டான்னா அவன் ஓட்டு வாங்கி எவ்வளோ? 2 கோடி, 2.5 கோடி, 3 கோடி, 8 கோடி, 400 கோடி, 800, 1 லட்சம் கோடி, மயிறு கோடி, போல தெருக்கோடி நக்கின்னு போக போகிறீங்க. அந்த கிழப்ப எல்லாம் சாக போகிறான், கிழவி எல்லாம் சாக போகுது. அதுக்கப்புறம் யாரும் நீ போய் கூட்டம் சேர்க்க முடியாது, ஊப்பியெல்லாம் கூட்டின்னு வர முடியாதுப்பா. கிழவன் கிழவி செத்து போயிட்டா அப்புறம் ஊப்பி எங்கேருந்து வருவான்? சின்ன பசங்களாம் வர மாட்டான். சின்ன பசங்களாம் அவன் ஏற்கனவே வேலை வெட்டிக்கோசரம் வேலை வெட்டி இல்லாமல் நிறைய படிச்சுட்டு என்ஜினியர் படித்தவங்களாம் அவன் வந்து என்ன வேலைக்கு போகிறான் தெரியுமா உங்களுக்கு? இன்ஜினியரிங் படித்தவன் டாஸ்மாக்கில் வேலை செய்கிறான்டா. டாஸ்மாக்கில் போய் வேலை செய்கிறான், வேலை கிடைக்காம. வேணுமா வேலை கொடுத்துட்டாரான், வேலை கிடைக்குமா? மயிரை புட்டிங்கன்னா கூட டாஸ்மாக்கில் என்ஜினியரிங் படிச்சுட்டு டாஸ்மாக்கில் வேலை செய்கிறான். பாவம் பாவம், இதெல்லாம் சகிக்க முடியலை. என்ன சோறு விற்கிறான் அந்த ஜுகியா ஜுகிட்டாவா ஏதோ மோட்டர் சைக்கிளில் போய் விற்பானுங்களே சோறு, ஊர் ஊராக சோறு கொடுக்குறான். எவ்வளோ படித்து விட்டு இவர் பிடுங்கி ஒரு வேலை கொடுக்குறாராம். வேலை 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 வாய்ப்பு கிடைக்குமா? டேய் பசங்களா, நான் சொல்லிட்டு அந்த தாத்தா சொல்கிறேன், ஒழுங்கு மரியாதை சொல்கிறேன். சின்ன பிள்ளைங்க தயவு செஞ்சு இந்த கட்சி கிட்சி கட்சிக்காரன் கிட்சிக்காரன் அவன் பின்னாலெல்லாம் போய் உன் குழந்தைங்களுக்கு பாவம் செய்யாத. அப்பா அம்மா செய்கிற பாவம் பிள்ளைகளை சேரும். இளைஞனே, நீ பாவம் லவ் பண்ணியோ எப்படி பண்ணியோ, காசு இருந்ததோ காசு இல்லாமல் காதல் பண்ணியோ காதல் பண்ணாமல் கல்யாணம் கட்டினியோ, கண்டிப்பாக குழந்தை பெற்றுப்பேன். அந்த குழந்தை பெற்றுக்கிட்டு அதை தயவு செஞ்சு நல்லா படிக்க வைக்கணும். அது அதுக்கு தேவையான ட்ரெஸ்ஸுங்க, அதுக்கு தேவையான அறிவு, அதுக்கு தேவையான அதை ஆசைப்படுறதெல்லாம் நீ செய்யணும்னா இந்த தரித்திரம் பிடிச்ச திருட்டு கட்சிக்காரங்க பின்னால் போவாத. அவங்க நிழல் கூட உன் மேலே படாமல் பார்த்துக்கோ, உன் வாழ்க்கை நல்லாயிருக்கும்.